Hello friends, welcome to information. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அலுவலக தூய்மையாக்கும் பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு தமிழக அரசு சார்பாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து பத்தொம்போது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றிய முழு தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிவிடுங்க. தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதே போல் இது போன்ற பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளுடைய WhatsApp மற்றும் Telegram group கொடுக்குறோம். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழக அரசு அறிவித்துள்ள செய்தி வெளியீட்டு எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, நாள் வந்து இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. அலுவலக தூய்மையாக்கும் பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்பு. சென்னை சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள சட்ட அலுவலகங்களின் கட்டிடத்தில் தூய்மை பணி மேற்கொள்வதற்கான தகுதி வாய்ந்த நிறுவனங்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள சட்ட அலுவலகங்களில் கட்டிடத்தில் மாநில அரசு உரிமையியல் வழக்கறிஞர் அலுவலகம், மாநில அரசு குற்றவியல் அலுவலகம், கூடுதல் அரசு தலைமை வழக்கறிஞர் அலுவலகம் உட்பட பல சட்ட அலுவலகங்களில் அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. அக்கட்டிடம் முழுமையாகும் தூய்மை பணி மேற்கொள்ள தகுதி வாய்ந்த முன் அனுபவமுள்ள தூய்மை பணி மேற்கொள்ளும் நிறுவனங்களிடமிருந்து விண்ணப்பங்கள் ஒப்பந்த புள்ளி அடிப்படையில் வரவேற்கப்படுகிறது. கட்டிடத்தை பார்வையிட பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதி வரை விண்ணப்பதாரர்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. பத்தொம்போது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மேலும் அன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள் மூடி முத்திரையிடப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய முகவரி: மாநில அரசு உரிமையியல் வழக்கறிஞர் அலுவலகம், சட்ட அலுவலக கட்டிடம், உயர்நீதிமன்றம், சென்னை ஆறு லட்சத்தி பதினாலு. விண்ணப்ப உரை மேல் அலுவலக தூய்மையாக பணியா பணிக்காக அப்படின்னு மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற பயனுள்ள தரவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி. உங்கள் சந்தேகங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க.